எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் தெரியுமா?
எழுத போறோம்,
கணக்கு போட போறோம், எழுத போறோம், படிக்க போறோம், பூனை வரைய போறோம்.
படிக்க போறோம், பூனை வரைய போறோம்.
நல்ல கை தட்டிருங்க பாப்பாக்கு. சூப்பர். என்ன வரைய போறோம்?
பூனை அழகா வரையணும்.
எப்படி வரைவீங்க? அழகா வரைவீங்க. வேற எப்படி வரைவீங்க? கலர் வச்சு வரைவீங்க. அப்புறம் பென்சிலை வச்சு வரைவீங்க. அப்புறம் ஸ்கெட்ச் வச்சு வரைவீங்க.
பென்சில வரைஞ்சு கலர்.
சூப்பர். பென்சில்ல வரைஞ்சி கலர் அடிப்பீங்க. கண்ணை திறந்துக்கிட்டு வரைவீங்களா? கண்ணை மூடிக்கிட்டு வரைவீங்க? என்னைக்காவது கண்ணை மூடிக்கிட்டு வரைஞ்சிருக்கிறியா? அப்படி கண்ணை அப்படி மூடிக்கிட்டு வரைஞ்சா எப்படி இருக்கும்? அசிங்கமா இருக்குமா?
வரைய வராது.
வரைய வராதா? வேற நல்லாவே இருக்காது. வேற
கண்ணு தெரியும்.
கோணலா இருக்கும். சரி, இப்ப இதெல்லாம் சொல்றீங்கல்ல, நிஜமாலுமே கண்ணை கட்டிட்டு வரைஞ்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? யாரெல்லாம் கண்ணை கட்டி விளையாண்டுருக்கீங்க? கண்ணை கட்டிக்கிட்டு என்ன பண்ண போறோம்? செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ல. சரி, கண்ணை கட்டி வரைகிறதுக்கு யாரெல்லாம் முதல்ல வர்றீங்க? யார் ரெடியா இருக்கிறீங்க? சூப்பர். ஷாஹினாவும் யோகிதாவும் இப்ப கண்ணை கட்டி வரைய போறீங்க. கண்ணை கட்டிட்டு என்ன வரைகிறது? பூனை தான் ஏற்கனவே போர்டுல வரைஞ்சிட்டோம்ல. சரி, இந்த பூனையில என்ன இல்ல? வாலும் இல்ல, மீசையும் இல்ல. சரியா? இப்ப நீங்க ரெண்டு பேரும் கண்ணை கட்டிட்டு ஒருத்தர் மீசை வரைகிறீங்க, ஒருத்தர் வால் வரைகிறீங்க. எப்படி வரைகிறாங்கன்னு பாப்போமா? ரெடியா? முதல்ல யாரு கண்ணை கட்ட போறோம்? பர்வீனுக்கு. பர்வீனுக்கு கண்ணை கட்டி இப்ப பூனைக்கு என்ன வரைய போறீங்க? பர்வீன் என்ன வரைய போறீங்க பூனைக்கு? மீச. தெரியுதா? இது எத்தனை?
ஒன்று.
1. வெரி குட், நல்லா தெரியுது. இப்ப வந்து ஒருவேளை பர்வீனுக்கு வந்துட்டு உதவி தேவைப்பட்டதுன்னா நீங்க எழுந்து வந்தெல்லாம் உதவி பண்ணக்கூடாது. இருக்கிற இடத்துல இருந்து ஏதாவது சொல்லி உதவி பண்ணலாம். பர்வீன் வாங்கப்பா. வெரி குட், வெரி குட். வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே உள்ள உள்ள. வெரி குட், சூப்பர். அப்படிதான் உள்ள போங்க, உள்ள போங்க. போடுங்க போடுங்க. ரைட் சைடு போங்க, ரைட் சைடு. இந்த மீசை எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? ஆனா எங்க பூனைக்கு சைடுல மீசை முளைச்சிருச்சு. இருந்தாலும் கண்ணை கட்டிட்டே வரைஞ்சனால இந்த மீசையை ஓகே சொல்லிடுவோமா? ஓகே சொல்லிடுவோம். சரி, ஆனா ஒரு பக்கம் மீசை தானே இருக்கு, இன்னொரு பக்கம் மீசை வேணும்ல. இந்தாங்க, இன்னொரு பக்கம் மீசையை வரைங்க. சரி, very good, super. Parveen very good, கொடுங்க. சூப்பர். இப்போ நீங்க வரைஞ்ச மீசைய பாருங்க. இருந்தாலும் ரொம்ப பிரமாதமா முயற்சி பண்ணி ஒரு கோணலான மீசை, ஒரு தூரமான மீசையை வரைஞ்சிட்டீங்க. வெரி குட், சூப்பர், சிறப்பு, வெரி குட். ஓடுங்க. அடுத்து யாரு? இங்கிட்டு இருந்து யோகிதா. நீங்க என்ன வரைய போறீங்க?
வாலு.
வாலு. வால் வரைய ரெடியா? கண்ணு தெரியுதா?
நோமு.
இது எத்தனை?
10.
10. சூப்பர். வாங்க, உதவி பண்ணுங்கப்பா. ஆ, வெரி குட், வரைங்க. Wow, super. எப்படி அழகா வரைஞ்சிருக்கா பாரு. சிறப்பு, கை கொடுங்க. வெரி குட், சூப்பரா இருக்கு இல்லையா வாலு? Very good. சரி, ரெண்டு பேருமே அழகா வரைஞ்சிட்டாங்க. இந்த இதை கொஞ்சம் இப்படி இழுத்து விட்டுருவோமா? இப்படிதானே வரைஞ்சிருக்காங்க. 3 கோடு வரணுமா? இன்னொரு கோடு நானே போட்டுறவா? சரி. ஓ, மீசை இங்கேயும் வரணுமா? இப்படி போதுமா? இன்னும் 3. இது மீசை எப்படி இருக்குது? நேர்கோடா இருக்குது. பூனையோட வால் எப்படி இருக்குது? வளைஞ்சு இருக்குது. நல்லா கை தட்டிக்கலாம்ப்பா. Very good. எல்லாருமே நம்மளோட ஒர்க் புக்ல இருக்கக்கூடிய இந்த பூனைக்கு வந்து மீசை வால் வரைய போறோம். ரெடியா? சூப்பர். வரையலாமா? ஆரம்பிங்க.
எல்லாரும் வரைஞ்சிட்டீங்களா? சமத்து பிள்ளைங்க, சூப்பர். சரி, வரைஞ்சதை நான் பார்க்கலாமா? இங்க இருந்து ரெண்டு கொடுங்க. யாரு பூனை அழகா இருக்குது? பூனைக்கு எப்படி இருக்கும் மீசை? மீசை எல்லாம் நேர்கோடா வரைஞ்சிருக்கீங்களா, வளைகோடா வரைஞ்சிருக்கீங்களா? நேர்கோடா வரைஞ்சிருக்கீங்க. யாராவது மீசைய வளைகோடா வரைஞ்சிருக்கீங்களா? இல்ல, இல்லையா? சரி, சூப்பர்.
எங்க வீட்டு மேல கீழே வீடு இருக்கும். அங்க பூனை வளர்த்துருப்பாங்க. அங்க நேர் கோடா இருக்கும் பூனைங்களுக்கெல்லாம்.
நீ பாத்தியா? சூப்பர். அப்ப பூனைக்கு அவன் சொன்னனால நம்ம ஒத்துக்குவோம். பூனைக்கு மீசை எப்படி இருக்குது? நேர்கோடா தான் இருக்கு. எங்கேயாவது பூனைக்கு மீசை வளைகோடா பார்த்திருக்கியா? பூனைக்கு மீசை வளைகோடா இருக்காது. சரி சரி, எல்லாரோடைய பூனையோடைய வாலும் நேர்கோடா வரைஞ்சிருக்கீங்களா, வளைகோடா வரைஞ்சிருக்கீங்களா? ஏன் பூனைக்கு வால் வந்து வளைகோடா வரைஞ்சீங்க?
அது உட்காந்துருக்கும் போதே வலி கூட வரும்.
உட்கார்ந்துருக்கும் போது தான் வளைகோடா வருமா? நின்றுட்டு இருக்கும் போது அப்புறம் எப்படி வரும்?
நேரா வரும்.
அப்படியா? ஏய், நின்னுகிட்டு இருக்கும் போதும் வளைகோடா தான் இருக்கும்.
அது ஆட்டம்.
நீ நல்லா போய் உங்க கீழ் வீட்டு பூனையை பாரு, என்ன உட்காந்துட்டு இருக்கும்போது எப்படி இருக்கு, நின்னுகிட்டு இருக்கும்போது எப்படி இருக்குன்னு. சரியா? எப்படி இருக்கும் போதுமே பூனையோட வால் எப்படி இருக்கும்? வளைகோடா தான் இருக்கும். சரியா? சரி, இப்ப ஏன் பூனைக்கு நீங்க யாரும் வரையாத மாதிரி மீசை வரைய போற? எப்படிப்பட்ட மீசை வரைய போற? முறுக்கு மீசை வரைய போறேன். எப்படி என் பூனைக்கு மீசை முறுக்கு மீசை செம்மையா இருக்கா? வளைகோடா மீசை, நேர்கோடா வால். இப்படி இருந்தா எப்படி இருக்கும்?
காமெடியா இருக்கும்.
காமெடியா இருக்குமா? இந்த செயல்பாடு எப்படி இருந்துச்சு? செம்மையா இருந்துச்சா? ஜாலியா இருந்துச்சா? எத்தனை பேருக்கு ஜாலியா இருந்துச்சு? Super, very good. கை கீழே போட்டுருங்க. சரி, இந்த விளையாட்டுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்?
நேர்கோடு வளைகோடு.
Very good. ஆபேஸ்க்கு நல்ல கை தட்டிருங்கடா தங்க பிள்ளைங்களா. Super, very good. நேர்கோடு வளைகோடு வரைய கத்துக்கிட்டோம். சூப்பர். சரி, உங்க வீட்டு பக்கம் எந்த ஆட்டுக்கோ மாட்டுக்கோ வேற ஏதோ ஒரு விலங்குக்கு வால் வந்து நேர்கோடாவும் பார்த்துருக்கீங்களா?
சீதா சீதா
மாடுக்கு வால் வந்து நேர்கோடா இருக்குமா?
சீதா
சரி, நேர்கோடா இருக்கா வளைகோடா இருக்கான்னு வீட்டுல போய் பார்த்துட்டு வாங்க.
மிஸ் சீதா.
சரியா? பார்த்துட்டு வளைகோடா இருக்கா வால் நேர்கோடா இருக்கான்றது. எல்லாருமே ரொம்ப சிறப்பா இந்த செயல்பாடுல பங்கெடுத்துக்கிட்டீங்க. சூப்பர்.
இப்போ உங்க எல்லாருக்குமே நான் இப்போ இந்த வெள்ளைத்தாள் கொடுக்க போறேன். சரியா? ஒயிட் ஷீட் கொடுக்க போறேன். சரியா? இதில் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா உங்க உங்க பேரை ஆங்கிலத்துல பெரிய எழுத்துல எழுதணும். சரியா? அப்படி எழுதுனதுக்கு அப்புறம் இப்போ உதாரணத்துக்கு என் பேரை நான் எழுதவா? என் பேர் என்ன? அமுதா. இது நேர்கோடா வளைகோடா? நேர்கோடு. 3. Very good. தங்க பிள்ளைக்கு நல்லா கைத்தட்டுங்கடா. இது நேர்கோடு, இது நேர்கோடு. சூப்பர். இது வெரி குட். இது வெரி குட். சூப்பர். நல்லா கை தட்டிருங்க. ஒரு நேர்கோடு ஒரு வளைகோடு. இதே போல உங்க உங்க பெயர்களை எழுதி அதுல எத்தனை நேர்கோடு வருது எத்தனை வளைகோடு வருதுன்னு கண்டுபிடிக்கணும். ரெடியா? சூப்பர். இந்தாங்க பேப்பரை பிடிங்க. இப்ப எல்லார் கைக்கும் பேப்பர் வந்துருச்சு இல்லையா? இப்ப என்னுடைய பெயரை எழுதி எந்த எழுத்து நேர்கோடா வந்திருக்கு, எந்த எழுத்து வளைகோடா வந்திருக்கு, எந்த எழுத்துல நேர்கோடும் வளைகோடும் சேர்ந்து வந்திருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? இது மாதிரி உங்க உங்க பேரை ஆங்கிலத்துல பெரிய எழுத்துல எழுதி எதெல்லாம் வந்துட்டு நேர்கோடா வந்திருக்கு, எந்த எழுத்தெல்லாம் வளைகோடா வந்திருக்கு, எந்த எழுத்து நேர்கோடும் வளைகோடும் சேர்ந்து வந்திருக்கு, இப்படி பார்த்து சொல்லுவீங்களா? எழுதுவோமா? சூப்பர். எழுத ஆரம்பிங்க. நல்லா பெருசா எழுதணும், கேபிட்டல் லெட்டர்ல. முடிச்சவங்களாம் கை தூக்குங்க. சூப்பர். கிருஷ்வின், உன்னுடைய பேர்ல எத்தனை நேர்கோடு வளைகோடு வந்திருக்குன்னு எண்ணி சொல்றியா?
1, 2, 3, 4, 5, 6. 6 நேர்கோடு.
Very good, super. நல்லா கை தட்டிருங்கப்பா. சரியா சரியா.
1 வளைகோடும் நேர்கோடும் சேர்ந்து
சூப்பர். ஒரு வளைகோடு உள்ள எழுத்து இருக்குது, வளைகோடும் நேர்கோடும் சேர்ந்து இருக்கிற எழுத்து எத்தனை இருக்கு?
1.
1 இருக்குது. சூப்பர். கிருஷ்வினுக்கு நல்ல கை தட்டிருங்கடா.
மோனாஸ்ரீ சொல்லியா, உன் பேர்ல எத்தனை நேர்கோடு வளைகோடு இருக்குன்னு எண்ணி சொல்லுங்க.
மிஸ் 7 வலை
சரி தங்கம், சூப்பர் சூப்பர்.
5 நேர்கோடு,
5 நேர்கோடு, வெரி குட். அடுத்து வளைகோடு.
2 வளைகோடு.
சூப்பர், 2 வளைகோடு உள்ள எழுத்துக்கள் இருக்கு. வளைகோடு நேர்கோடு உள்ளது. சூப்பர். மோனாஸ்ரீக்கு நல்லா கை தட்டிடுங்க. சூப்பர். இந்த ஆக்டிவிட்டி எப்படி இருந்துச்சு? செமையா இருந்துச்சு இல்லையா? சரி, இப்போ உங்க உங்க பேர்கள் எழுதி என்ன கத்துக்கிட்டீங்க? சரி, வேற என்ன கத்துக்கிட்டீங்க?
வளைகோடு நேர்கோடு.
வளைகோடு நேர்கோடும் சேர்ந்து இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனைன்னு கத்துக்கிட்டீங்க இல்லையா? சிறப்பு. இன்னைக்கு வீட்டுக்கு போய் வீட்டில் இருக்கவங்களுடைய பேரெல்லாம் எழுதி அந்த பேர்ல எத்தனை வளைகோடு எழுத்துக்கள் வருது, எத்தனை நேர்கோடு எழுத்துக்கள் வருது, வளைகோடும் நேர்கோடும் சேர்ந்து இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை அப்படின்றத கணக்கு பண்ணி எழுதி நாளை கொண்டு வரணும். சரியா? எத்தனை பேர் செஞ்சுட்டு வருவீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இந்த செயல்பாடுல பங்கெடுத்துக்கிட்டீங்க, ரொம்ப ஆர்வமா செஞ்சீங்க. உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சூப்பர்.